பொதுவாக வீட்டில் அரைக்கக்கூடிய மசாலாக்கள் சில மாதங்கள் வரை தான் பயன்படுத்த முடியும். அதற்கு பிறகு அது மக்கி போன்றது போல் சில துர்நாற்றங்களோ அல்லது அதில் சிறு வண்டுகளோ வந்துவிடும். ஆனால் கடையில் விற்கிற மசாலாவை வாங்கும்போது அந்த மசாலாவில் பார்த்தீங்கன்னாக்கா 6 மாதத்துலேருந்து 1 வருஷம் வரைக்கும் அதை பயன்படுத்தலாம்னு ஒரு சில கம்பெனி அதிலேயே பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நம்ம வீட்டில் அரைக்கக்கூடிய மசாலாவை ஒரு வருஷம் வரையும் நம்ம வச்சுக்க முடியாது. காரணம், வெயிலில் நன்கு காய வைத்து அரைப்பது. ஆனால் கடையில் வாங்கக்கூடிய மசாலாக்கள் எலக்ட்ரிக் ட்ரையரில் ட்ரை செய்து உடனடியாக அதை அரைத்து பாக்கெட்டுகளில் அடைத்து விற்பனை செய்கின்றனர். அது கெட்டு போகாமல் இருப்பதற்காக அதில் சில வேதிப்பொருட்களும் நைட்ரஜன் காற்றும் சேர்க்கப்படுகிறது. பொதுவாக பாக்கெட்டுகளில் அடைக்கப்பட்டு விற்கும் எந்த ஒரு உணவு பதார்த்தங்களிலும் இந்த வேதியியல் பொருட்களும் நைட்ரஜன் நிரப்பப்பட்டிருக்கும். 527 இந்திய உணவுப் பொருட்களுக்கு ஐரோப்பிய ஒன்றியம் தற்பொழுது தடை விதித்துள்ளது. இந்த உணவுப் பொருட்களில் அதிக அளவு புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய ethylene oxide EFSA, European Food Safety Association கூறியுள்ளது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவிலிருந்து சென்ற 87 கண்டெய்னர்களை சில நாட்களுக்கு முன்பு சிங்கப்பூர் மற்றும் ஹாங்காங் நாடுகளில் இந்தியாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட MDH மற்றும் எவரெஸ்ட் மசாலாக்களை அந்த நாடுகளில் அதில் எத்திலீன் ஆக்சைடு அதிகமாக உள்ளதாக கூறி அதன் பயன்பாட்டுக்கு தடை விதித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து இப்பொழுது ஐரோப்பிய நாடும் தடை விதித்துள்ளது. நம் ஊர்களில் பலர் இந்த மசாலா பொருட்களைத்தான் அதிகமாக வாங்கி பயன்படுத்துகின்றனர். இதனால் புற்றுநோய் அதிக அளவில் உருவாகும் அபாயம் உள்ளது. அதாவது ஒரு பொருளில் ஒரு கெமிக்கலை கலக்கிறாங்கனாக்கா இதெல்லாம் பற்றி வெளியில் சொல்ல மாட்டாங்க. இந்த கெமிக்கல் நேரடியாக ஒரு மசாலா பொருட்களில் சேர்க்கப்படுவது கிடையாது. மாறாக பயிர் விளைவிக்கப்படும் பொழுது அதில் சேர்க்கக்கூடிய ரசாயன கொல்லி மருந்துகள், இதன் மூலம்தான் இந்த பயிர் வகைகளில் இந்த ரசாயனத்தின் அளவு அதிகமாக காணப்படுகிறது. இதற்கு மாற்று இயற்கை விவசாயத்துடன் ஒன்றி வாழ்வதே. அனைவரும் இயற்கை விவசாயத்திற்கு மாறினால் இது போன்ற தீங்கு தரக்கூடிய பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்துவது முற்றிலும் தவிர்க்கப்படும். இந்த எத்திலீன் ஆக்சைடால் இரத்த புற்றுநோய், நிணநீர் சுரப்பி புற்றுநோய் போன்றவைகள் உருவாகும் அபாயம் அதிகமாகவே இருக்கும்.